Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஸ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வடை, பர்டிகுலராக இந்த திருப்பதி, பர்டிகுலர் திருப்பதி பெருமாள் கோயில்களில் பண்ணக்கூடிய ஒரு கருப்பு உளுந்து வச்சு செய்யக்கூடிய ஒரு கிறிஸ்பி வடை. ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு செய்யக்கூடிய இந்த வடை வந்து டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக டபுள் ஃப்ரை மெத்தடில் வந்து ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க. நான் எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஒரு கிறிஸ்பி கோயிலில் பண்ணக்கூடிய ஒரு வடை கருப்பு உளுந்தை வச்சு வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து இங்கே 400 கிராம் 400 கிராம்ஸ் கருப்புளுந்தை கிட்டத்தட்ட ஒரு 6 ஹவர்ஸாக சோக் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஊறின பருப்பு என்கிட்ட இருக்குது. இது ப்ரீ ப்ரிப்ரேஷன், இது மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஊற வச்ச தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு தண்ணியே இல்லாமல் எங்கிட்ட கருப்புளுந்து வச்சுருக்கேன். இது ஒரு சைடில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு 3/4 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இதை வந்து முதல்ல ஒரு கொரகொரன்னு ஒரு பொடியாக நம்ம அரைச்சிப்போம். இந்த மாதிரி ஒரு கொரகொரன்னு. இப்போது மிளகு, ஜீரகம், கல்லுப்பு, கருவேப்பிலை இந்த மாதிரி ஒரு கொரகொரன்னு ஒரு பொடியாக திரிச்சு வச்சிருக்கேன். இப்போ இதே மிக்சியில் நான் என்ன பண்ணுறேன், இந்த உளுந்தை வந்து 2-3 பேட்சாக போட்டுக்கிறேன். உளுந்து வந்து கொர கொரன்னு அரைக்கணும், ஸ்மூத்தாக அரைச்சிடக்கூடாது. கொர கொரன்னு அரைக்கணும்னு அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எந்த மாதிரி பதம். இந்த மாதிரி தண்ணியே விடாமல் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இப்போ இதில் நம்ம இந்த அரைச்சோம்ல மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, உப்பு, அது கூடவே நான் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு நல்லா பிசைஞ்சிருங்க கையில். அந்த காரம் வந்து எல்லா பக்கமும் சேரணும். அதே நேரத்தில் இந்த அரிசி மாவும் எல்லா பக்கத்துக்கும் சேரணும். ஸ்பூன் எல்லாம் கலக்கினா சரிப்பட்டு வராது. எப்படி இருந்தாலும் வடை வந்து கையில தான் தட்ட போகிறோம் நம்ம. இந்த மாதிரி மாவு நல்லா திக்காக இருக்கணும், அப்போதான் நல்லா கிறிஸ்பாக வரும். ஸோ இந்த மாதிரி மாவை நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் மாவை ரெஸ்ட் விட்ருங்க. நான் வடை பொரிக்கிறதுக்கு ஒரு இரும்பு கடாய் வைக்கிறேன். கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். கடாய் சுட்டுட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம வச்ச கடாய் சுட்டுடுத்து நான் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் விட்டுக்கிறேன். இது கடலை எண்ணெய்.
எண்ணெய் சுடட்டும். இப்போ இந்த மாதிரி ஒரு இலை எடுத்துக்கோங்க. வாழை இலை நல்லா அலம்பிட்டேன் வாழை இலையில. இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட இந்த வடை பேட்டர் இருக்குல்ல, அதை நல்லா இந்த சைஸ் பெருசாகவே எடுங்க. எடுத்துட்டு இதில் வச்சு தட்டுங்க. ரொம்பவும் திக்காகவும் இல்லாமல் ரொம்பவும் தின்னாகவும் இல்லாமல் கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கங்க. ஏன்னா இது வந்து உளுத்த மாவு, பிசுபிசுப்பு தன்மை ஜாஸ்தி, கையில் ஒட்டும். எட்ஜஸை பொறுத்த மட்டும் கொஞ்சம் நல்லா ஃப்ளாட் ஆக்கிடுங்க. பண்ணிவிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுருங்க. இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் சுட்ட உடனே நம்ம பொரிச்சு எடுத்துருவோம். எட்ஜஸ் வந்து குடிமான மட்டுக்கும் தின்னா வைங்க. இப்போது நம்மளோட எண்ணெய் ஒரு நார்மல் சூடில் இருக்குது. இது வந்து லோ டு மீடியம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து ரொம்ப ஹீட் பண்ணி போடாதீங்க, ஏன்னா திக்னஸ் ஜாஸ்தினால ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வேகணும். இது இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் இந்த எடையை இப்படி எடுத்தீங்கன்னா அப்படி வந்துடும் இலையிலேருந்து. வந்ததுக்கப்புறம் பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன், இப்படி இறக்கிடலாம். பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன், இல்லை டைரெக்டாக போட முடியும்னா டைரெக்டாகவே போட்டுருங்க. இப்போ லோ டு மீடியம் வச்சு இதை ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். அடுத்து இன்னொன்று போடுவோம். அதுக்கப்புறம் இந்த முதல்ல போடுறத மறுபடியும் போட்டு ஃப்ரை பண்ணுவோம். அப்படிதான் ஃப்ரை பண்ணுவோம். அதனால தான் அதை நல்லா கிறிஸ்பாக டபுள் ரோஸ்டிங் சொல்லுவாங்க, ஃப்ரைங் சொல்லுவாங்க. ஸோ அந்த டபுள் ஃப்ரை பண்ணி வரும்போது நல்லா கிறிஸ்பாக இருக்கும். நான் சைஸ் பெருசாக இருக்கிறதுனால ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன். என்னோட கடை சின்ன கடை தான் யூஸ் பண்ணுறேன். போட்டு ஒரு 2 ஃபியூ மினிட்ஸ்க்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நல்லா செட் ஆகட்டும். ஃப்ளேமை லோ டு மீடியம் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு ஈவினிங் டயத்தில் மாவு உளுந்தை மட்டும் சீக்கிரமாக ஊற வச்சிட்டிங்கன்னா ஈவினிங் டயத்தில் ஒரு அருமையான ஸ்நாக்ஸ். ஜஸ்ட் ஒரு தேங்காய் சட்னி இருந்தால் போதும். அது கூட தேவையில்லைன்னா அதில் மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை இருக்கிறதுனால அப்படியே சாப்பிட்டுடலாம். அந்த ஒரு வடை கடாயில் வெந்துன்னு இருக்கு. நம்ம இன்னொரு வடைக்கு நான் மாவு எடுத்துக்கிறேன். இவ்வளோ பெருசு போகணுன்னு அவசியம் கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க சின்ன சைஸ் கூட போட்டுக்கலாம். நான் வந்து அந்த கோயிலில் இருக்கிற மாதிரி காட்டணுன்றதுக்காக பண்ணுறேன். சின்னதாக பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க சின்னதாக கூட பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது.
எட்ஜஸ் மட்டும் மெலிசாக வச்சுக்கோங்க. நடுவில் ஒரு ஓட்டை போடுறோம். பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க, கையை அலம்பிக்கிறதுக்கு. நான் சொல்கிறது எல்லாமே பிகினர்ஸ்க்காக. இந்த சலசலப்பு அடங்கணும். இந்த சலசலப்பு அடங்கிடுத்துனாலே வெந்துடுத்துன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது வாட்டி போட்டுக்கலாம். இப்போ இந்த சலசலப்பு அடங்கியிருக்கு. நான் என்ன பண்ணுறேன், இதை எடுத்துட்றேன். இங்கே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு ஒரு ஜல்லடை வச்சுருக்கேன். நல்லா எண்ணெயை வடிகட்டி, எண்ணெய்லாம் குடிக்கவே குடிக்காது. கோயிலில் கொடுக்குற பர்டிகுலராக திருப்பதியில் கொடுக்குற அதே வடை நான் ஒன்று ஒன்று போட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போது இலையிலேருந்து எடுத்துட்டேன். நான் இதை வந்து டைரெக்டாக போடுறேன் பாருங்க. போட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணேன். இப்போது அடுத்த பக்கம் திருப்பி போட்டுடலாம். சைடில் வச்சு தள்ளுங்க. இப்படியே போட்டிங்கன்னா எண்ணெய் மேலே தெளிக்கும். அதனால சைடில் கொண்டு போய் நிற்க வச்சுட்டு நான் தள்ளுறேன். இப்படியே பரட்டி போட்டிங்கன்னா எண்ணெய் வந்து மேலே தெளிக்கும். அடுத்தது வந்து நம்ம வீடுகளில் போடுற மாதிரி சின்னதாக பண்ணுறேன். மாவு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இதை வச்சுட்டு கையில் எண்ணெயோ தண்ணியோ தடவிக்கோங்க. நான் எண்ணெய் தடவிக்கிறேன். எண்ணெய் தடவினா ஈஸி பண்ணுறது. சில சில பொருளுக்கு அடங்கியிருக்கா பார்த்தீங்களா? இது எடுத்துடுறேன். இப்போ முதல்ல பொரிச்சோம்ல, அதை இப்போ சேருங்க. இந்த மாதிரி ஃப்ளேமை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க. இதுதான் இந்த டபுள் ஃப்ரை மெத்தட். நார்மலாக கடைகளில் வந்து டீ கடையில் போடக்கூடிய உளுந்து வடையை கூட இந்த மாதிரி டபுள் ஃப்ரை மெத்தடில் தான் பண்ணுவாங்க. முதல்ல போட்டு எடுத்துட்டு அப்புறமா ரெண்டாவது வாட்டி போடுவாங்க. சில கடையில் டைரெக்டாகவே போடுவாங்க, சில கடைகளில் டபுள் ரோஸ்ட் பண்ணி எடுப்பாங்க. பர்டிகுலர் ஆந்திராவில் இருக்கக்கூடிய மிளகா பஜ்ஜி இப்படிதான் டபுள் ரோஸ்ட் தான். இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். பார்த்தீங்களா, நம்மளோட கோயில் ஸ்டைலில் ஒரு மிளகு கருப்புளுந்தை வச்சு பண்ணக்கூடிய ஒரு வடை. இதுக்கும் இதுக்கும் பாருங்கள், டபுள் ரோஸ்ட் பண்ணதுனால தெரியுமா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ். இப்போது நான் மறுபடியும் இதை பண்ணுறேன்.
அந்த உளுந்தெல்லாம் நல்லா இதில் வந்து சிகப்பாக இருக்கு பாருங்க, ரோஸ்ட் ஆகி. இதில் அந்த உளுந்து வந்து கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக இருக்குது. ஸோ இந்த மெத்தட் பண்ணும்போது நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது வந்து நல்லா ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாது. இதை நான் எடுத்துட்றேன். பார்த்தீங்களா? அதே மாதிரி அந்த உளுந்து நல்ல செவக்க வறுபட்டுருக்கு. இப்போ வந்து நான் அந்த கோயிலில் பண்ணுற மாதிரி பெரிய சைஸ் பண்ணேன். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சின்ன சின்னதாக பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி சின்னதாக 4 வடை போட்டிருக்கேன். இப்போ இந்த நாலையும் நான் எடுத்துட்றேன். எடுத்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சுட்டு மறுபடியும் போடலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் போடலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆகிடுத்து மறுபடியும் இந்த வடையை நான் சேர்க்குறேன். பார்த்தீங்களா? நம்மளோட அடுத்த பேட்ச் நம்ம சின்ன சின்னதாக போட்ட நாலும் தயார். நம்ம கோயில் ஸ்டைலில் பண்ண ஒரு வடை கருப்புளுந்தை வச்சு, இது கோயிலில் வந்து பிரசாதம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட வடை தயார். நம்ம பெருமாள் கோயில்களில் செய்யக்கூடிய ஒரு வடை, ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. இது வந்து வீட்டில் வந்து பூஜை சமயத்தில் பெருமாளுக்கு பிரசாதம் நம்ம வீட்டிலேயே பண்ணலாம். இல்லை சாயந்தர நேரத்தில் ஒரு ஸ்நாக்ஸாக வீட்டில் பசங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது செஞ்சு கொடுக்கலாம். உளுந்து வந்து ரொம்ப healthy, அதுவும் கருப்பு உளுந்து, தோலோடு இருக்கிற ஒரு உளுந்து வந்து ரொம்ப healthy. ஸோ இதில் வந்து ஒன்றும் உடம்புக்கு கெடுதலான விஷயம் ஒன்றுமே கிடையாது. எக்ஸப்ட் என்ன சொல்லலாம், எண்ணெயில் பொரிச்சதுன்னு சொல்லலாம். அதர் தேன் that அது வந்து ஒரு நல்ல ஹெல்த், குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஹெல்த்தியான ரெசிபி. ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. இந்த காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு கிறிஸ்பாக இருக்கணும். இங்கே பாருங்க, சத்தம் கேட்குதா? அந்த அளவுக்கு உள்ள வரைக்கும் சாஃப்டாக வெந்து கரகரன்னு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.